வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, அறிவின் அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நான் உங்களோட பேச போகிறேன். இந்த குருகுல காலத்திலேருந்து ஆரம்பித்து ஆசிரியர்கள், ஞானிகள் எல்லாமே அறிவை பற்றி எத்தனையோ விஷயங்களை, விளக்கங்களை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் சிலது வந்து அறிவுரைகளாக, போதனைகளாக நம்மளுடைய கருத்து களத்தில் பொதிஞ்சிருக்கு. சிலது வந்து படிப்பினையாகவும் நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அறிவாளியாக இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத மட்டும் நாம் தெரிஞ்சுக்காமல், சாமர்த்தியக்காரனாக இருக்கிறது எப்படி அப்படின்னு நம்மளுடைய புத்திக்கு போட்டி இருக்கும். அதெல்லாம் சரியான காம்பினேஷனில் வந்து நம்மளுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய வகையில் நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு ஒருத்தருடைய மனசாட்சி தான் பதில் சொல்ல முடியும். இப்போது கண்ணன் வந்து அர்ஜுனனுக்கு போர்க்களத்தில் சொன்ன விஷயங்கள் வந்து படிப்பினையா? சகுனி போர் நடக்கிறதுக்கு முன்னாடி நடக்கும்போது சொன்ன விஷயங்கள் படிப்பினையா? முதல்ல சொன்னது வந்து அறிவுடைய சரியான பாதை, பின்னாடி நான் சொன்னது வந்து அறிவோட அழிவு பாதை. ஸோ ஒருத்தருடைய புத்தி கூர்மை வந்து மற்றவங்களை ஏமாத்துறதுக்கு உதவக்கூடிய ஒரு வழியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து அந்த பாதை வந்து அழிவு பாதை தான். ஆயிரம் ஆயிரம் ஆண்டு வரலாறு கொண்ட மனித இனத்தோட இன்றைய பிரஜைகளை நீங்களும் நானும் வரலாறு படைக்கிற பொறுப்பு நமக்கும் இருக்குது இல்லையா? ஆதிவாசியாக காட்டில் விலங்குகளோட விலங்காக வாழ தொடங்கின மனுஷ இனம் வந்து அதே விலங்குக்கிட்டேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடினது. அந்த விலங்கையே வந்து கடைசியாக தன்னுடைய உணவாக மாற்றின உத்தி, அந்த இயற்கையை ரசிக்கிறதுக்கு கற்றுக்கிட்டு அந்த இயற்கையை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணது. இது எல்லாமே அறிவு அவனுக்குள்ளே ஏற்படுத்தின ஒரு உந்துதல் தான். ஸோ அறிவுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி வந்து அவனை பூமியை ஆராய வச்சு காட்டை அழித்து நாட்டை உருவாக்குறதுக்கான முயற்சியை பண்ணான், மெனக்கட்டான், அதில் வெற்றியும் கண்டான். மண்ணை அறியணும் அப்படின்னு முற்பட்ட மனுஷனுடைய அறிவு விண்ணை அறியணும் அப்படிங்கிற ஆவல் அவனுக்கு வந்தது. வானத்தில் இருக்கிற அந்த கோள்களை ஆராய்ச்சி பண்ணினா அறிந்தான். ஸோ அந்த கோள்கள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய கோணல்களுக்கு வந்து ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து அறிவு வந்து அவனுக்கு உணர்ச்சிச்சு. ஸோ இப்போ அந்த அறிவு அவனை வந்து வளர்ச்சியுடைய அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போச்சு. ஸோ நல்ல திசைகளை அறிஞ்சான், தேதியை அறிஞ்சான், தெய்வத்தை அறிஞ்சான், விஞ்ஞானத்தை அறிஞ்சான், மெய்ஞானத்தை உணர்ந்தான். இந்த மூவுலகையும் ஆள முடியுமா அப்படின்னு முயற்சி செஞ்சு பார்க்கறது வரைக்குமே அறிவு அவனுக்குள்ளே எத்தனை எத்தனை சேஞ்சஸ்ஸு ஏற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஆச்சரியந்தான் உங்களுக்கு வந்து ஒரு விடையாக இருக்கும். ஸோ ஆக ஆனந்தமான வாழ்க்கைக்கு அறிவு அவசியம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அறிவு எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அறிவு தனி மனித வாழ்க்கையோடைய தரத்தை உயர்த்துறதா இருக்கணும். அறிவு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய சிறப்பான யோசனையாக இருக்கணும். அறிவு அவலங்களை போர்க்கக்கூடிய அற்புத ஆசானாக இருக்கணும். அறிவு வளர்ச்சி பாதையோடைய வழிகாட்டியாக இருக்கணும். அறிவு தலைமுறைகளுக்கும் பயன்படக்கூடிய தாரக மந்திரமாக இருக்கணும். அறிவு தோல்விகளை தடுக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கணும். அறிவு துரோகங்களை தொலைக்கக்கூடிய கூர்முனை ஊசிகளாக இருக்கணும். அறிவு சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய ஒரு சேவகனாக இருக்கிறது தான் சரி. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு பேங்க்கில் வந்து பரபரப்பாக ஒரு டைம் பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் திருடங்க நிறைய பேர் அப்படியே கூட்டமாக வந்து துப்பாக்கி முனையில் அந்த பேங்க்கை கொள்ளையடிக்கலான்னு டிசைட் பண்ணாங்க. ஸோ அந்த திருடனுடைய தலைவன் என்ன பண்ணான்னு ஸ்ட்ரைட்டாக மேனேஜருடைய தனி ரூமுக்குள்ளே போனான். ரூமுக்குள்ளே போய் லாக்கருடைய சாவி கொத்து, பணத்தை பாதுகாக்கிற அந்த செஸ்ட்டு இல்லையா, அதோடைய சாவி கொத்து எல்லாத்தையும் தாப்பான்னு சொல்லி மிரட்டினான். வேறு வழி இல்லை, உயிருக்கு பயந்து மேலதிகாரி என்ன பண்ணார்னா சாவியெல்லாம் எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அந்த கஜானா அறைக்குள்ளே போனார். சில லாக்கர்ஸை தான் திறக்க முடிஞ்சுது, நிறைய லாக்கர்ஸை திறக்க முடியல. அப்போது பாஸ்வேர்டு இருந்தால் தான் இதை திறக்க முடியும் அப்படின்னு, அப்புறம் இதை திறந்தால் ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிச்சிடும் சார் அப்படின்னு, அப்புறம் சார் இதை திறந்துட்டான்னா மெயின் கேட்டு தானாகவே லாக் ஆயிரும், அதுக்கப்புறம் சோகத்தை உடைச்சா தான் நம்மளே பேங்க்கை விட்டு வெளில போக முடியும் அப்படின்னெல்லாம் வேறு வேறு காரணத்தை சொல்லி நிறைய லாக்கரை வந்து திறக்க விடாமல் அந்த பேங்க் மேனேஜர் பாதுகாத்தார். இந்த படிப்பறிவு இல்லை, திருடங்களுக்கு படிப்பறிவு இல்லாததுனால பாவம் என்ன பண்ணாங்கன்னா, சரி ரைட்டு வேறு என்னப்பா பண்ணுறது, கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சதை எடுத்துட்டு தப்பிச்சு வந்துட்டாங்க. எத்தனை கொள்ளை அடித்தாங்க அப்படின்றத வந்து எண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து அவங்களுக்கு வந்தது. அப்போ அந்த தலைவன் சொன்னானாமா, எதுக்குடா அவசரப்பட்டு உட்காந்து நாம எண்ணிட்டு இருக்கணும், நாளைக்கே பேப்பரை பார்த்தா தெரிய போகுது கவர்மெண்ட் வந்து எவ்வளோ கொள்ளை போச்சு அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம தெரிஞ்சுக்கலாமே, அது வரைக்கும் அமைதியாக இருக்கலாமே, அதுக்கப்புறமா நம்ம பங்கை பிரிச்சுக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் சொல்லவும் அதோட அந்த விஷயம் போச்சு. அடுத்த நாளைக்கு கார்த்தால பேப்பரை பார்க்கும்போது 10 கோடி கொள்ளை அப்படின்னு பேப்பரில் நியூஸ் வந்தது. அமௌண்ட்டு தெரிஞ்சாச்சு இல்லையா? ஸோ இப்போ இவங்க வந்து பணத்தை வந்து பங்கு பிரிக்கிறாங்க. இவங்க எப்படி கணக்கு பண்ணி பார்த்தாலும் 5 கோடி ரூபா தான் இருக்குது. திருப்பி திருப்பி எண்ணி பார்க்குறாங்க, 5 கோடிக்கு மேலே பைசா இல்லை. அப்போ இவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி, ஆச்சரியம். திருடங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பம். ஆக்சுவலாக நடந்தது என்னென்னா, திருடங்க பணத்தை எடுத்துகிட்டு இந்த 5 கோடி ரூபா பணத்தை எடுத்து தப்பிச்சு போனதுமே கேஷியர் என்ன பண்ணுறாரு, ஸ்ட்ரைட்டாக மேனேஜர்கிட்ட வந்துட்டு, சார் 5 கோடி காலி, எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் வந்து இது வரைக்கும் 1 கோடி ரூபா கையாடல் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் 6 கோடின்னு அனௌன்ஸ் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிருக்கான். அப்படி பண்ணிடலாம் சார், எனக்கு உங்களுடைய கோஆப்ரேஷன் வேணும் சார் அப்படின்னு மேனேஜர்கிட்ட கேட்டிருக்கான். அதுக்கு மேனேஜர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி ஒன்று பண்ணு, இன்னும் ஒரு 4 கோடியை நாம் எடுத்துப்போம், 1 கோடி உனக்கு, அது வந்து உன்னுடைய பழைய கையாடல் கணக்கை வந்து டேலி பண்ணிடும். ஆச்சா, இந்த விஷயத்தில் உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுனால எனக்கு 3 கோடி ரூபா. ஸோ மொத்தத்தில் கணக்கு போட்டு 10 கோடின்னு அறிவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மியூச்சுவலாக ஒரு முடிவு பண்ணி மிச்ச காசெல்லாம் எடுத்து முடிச்சு முடிச்சிட்டாங்க. இதுதான் அறிவாளிகளுடைய அறிவுடைய ஆளுமை அப்படிங்கிறதுக்கு. அதாவது என்னென்னா, உழைக்க தெரிஞ்சவனுக்கு பொழைக்க தெரியல, பொழைக்க தெரிஞ்சவன் உழைக்கிறதுக்கு தயாராக இல்லை. இந்த மாதிரி அறிவு தரக்கூடிய விஷயங்கள் இப்படி இருக்குது. அழிவு தரக்கூடிய அறிவு இந்த சமூகத்துக்கு ஒரு சாபக்கேடாக தான் இருக்குது. அது வந்து நமக்கு தேவை கிடையாது. அறிவு அப்படிங்கிறது வந்து அழிவு அப்படிங்கிற அர்த்தம் மாறத் தொடங்குனது எப்போ, இந்த மாதிரி சேஞ்சஸ் எப்போ வந்தது? விஞ்ஞானிகளுடைய வடிவத்தில் இருந்த அறிவு, விவேகானந்தரோட வடிவத்தில் இருந்த அறிவு, கோவிலில் வேலைப்பாடுகளில் சிற்பத்தில் இருந்த அறிவு, அறம் செய்ய விரும்புன்னு ஆத்திச்சூடியில் வடிவத்தில் இருந்த அறிவு, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு மதிப்பில் வடிவெடுத்து இருந்த அறிவு, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு இருந்த அறிவு இப்போ எங்கே போச்சு? அறிவில்லாத மனுஷங்களா நாம? இந்த அறிவில்லாத மனுஷங்களா நாம் எப்போ மாறினோம்? நம்மளை அப்படி மாற்றினது யார்? திறந்து பாருங்க, உங்களுடைய அறிவு கண்ணை திறந்து பாருங்க. உங்களோட பலர் வந்து கண்கட்டு வித்தை விளையாடுறாங்க. அந்த கட்டை அழிச்சிட்டு பாருங்க, திறந்து பாருங்க. ஒரு மொழியை மறுக்கிற போராடுற நேரத்தில் மௌனத்தையே கல்வியாக மறுக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதாவது கல்வி வந்து வியாபாரமாக மாறி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ பணம் இருந்தால் தான் பள்ளிக்கூடமே போக முடியும்னு மாறினது சிலருடைய அறிவு இன்னமும் தெரிஞ்சுக்கலை. உங்களில் சில பேருடைய அறிவு இன்னும் தெரிஞ்சுக்கலை. ஒரு ஒர்க் ஷாப்பை மூடக்கூடிய போராட்டம் மூடப்படுறது வந்து தொழிலாளர்களுடைய வேலை வாய்ப்பையும் சேர்த்து தான் அப்படிங்கிறது சிலரது அறிவு என்னைக்கு தெரிஞ்சுக்க போகுது? நீர்நிலைகளை மழைத்துளிகளை சேமித்து வச்சா தீ குளிக்க வேண்டாம், தினமும் குளிக்கலாம் அப்படிங்கிறது சிலருடைய அறிவோட வாசலை இன்னும் போய் சேரலை. அப்படிதானே? மதுவும் மாதுமே மகிழ்ச்சி அப்படின்னு மூளைச்சலவை செய்யப்பட்ட ஒரு கூட்டம்தான் இன்னைக்கு மூளைக்கு மூளை மயங்கி விழுந்துட்டுருக்கு. விழுந்து கிடக்கிறது தான் மட்டும் கிடையாது, தன்னுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலம் கூட தான் புரிஞ்சிக்க கூட முடியாத போதையில் இன்றைய இள வட்டம் இருக்குது. அழைப்பவர்கள் யாரோ, அல்லல் படுபவர்கள் யாரோ, இன்முகத்தோடு இருப்பவர்கள் யாரோ, இன்னல் பட்டு இழப்பவர்கள் யாரோ. உங்களுடைய திசை திருடப்பட்டுருக்கு. மூளை கொஞ்சம் கொஞ்சமாக சிந்திக்கிற செயலை இழந்துட்டுருக்கு. ஒரு கண்ணில் காமமும் மறு கண்ணில் கோபமும் மிளர்றதுனால எதிர்கால யதார்த்தத்தை பார்க்க முடியாத பார்வை குறைபாடோடு தான் நீங்கள் பரிதாபமாக ஒரு பாதையோடைய ஓரத்தில் குப்பைகளுக்கு துணையாக இருந்துகிட்ருக்கீங்க. நீங்கள் படம் பார்த்தீங்க, ஆனால் அவங்க உங்களை பதம் பார்த்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள உதிக்கணும். உங்களுடைய ஆற்றல்கள் எல்லாத்தையும் ஆர்ப்பாட்ட களத்தில் அடகு வச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. முதல்ல அனுபவிக்கவன் எங்கேயோ இருக்கான், முதல்ல அனுபவிக்கிறவன் எங்கேயோ இருக்கான். வாழ்க்கை இழப்பு அப்படிங்கிற வட்டியை நீங்கள் தான் கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. விடியலுக்கான தலைவன் அப்படின்னு தன்னை விளம்பரப்படுத்திக்கிறவங்களை அப்படி ஓர கண்ணால் பார்த்து ஒதுக்குங்க. எத்தனை தலைவர்கள் தொண்டர்கள் நமக்காக போராட இருக்காங்க அப்படின்னு உடலால் கிடையாது, மனசால் மட்டும் நீங்கள் மகிழுங்க. ஒரு முட்கள் நிறைந்த வாழ்க்கை பாதையில் உங்களுடைய கவனம் எடுத்து வைக்கக்கூடிய அடுத்த ஸ்டெப்பில் தான் இருக்கணும். முள்ளிலையும் படாமல் முள்ளும் படாமல் முன்னேறுறது தான் சக்ஸஸ் அப்படிங்கிற இலக்கை நீங்கள் நெருங்குற ரகசியம் அப்படிங்கிறது தெளிஞ்சு ஸ்டெப் எடுத்து நடை போடுங்க. இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வன்முறை, அராஜகம் அப்படின்னு திசை திரும்பி செல்லக்கூடிய கூட்டம் ஒரு பெருங்கூட்டமாக தான் இருக்குது. அவங்க வந்து யாருடைய அறிவுக்கு அடிமையாக இருக்காங்க? ஸோ தன் மீது, தன் குடும்பத்தின் மீது, தன்னுடைய தலைமுறை மீது, தன் சமூகத்தின் மீது, இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய நாட்டின் மீது அக்கறை இல்லாத அறிவிலிகளாக இருந்துகிட்ருக்காங்க. இனிமே நல்ல சமுதாயத்தை உருவாக்குற பொறுப்பு நமக்கு இருக்குது. அதுக்கு நாம் என்ன செய்யணும்? உண்மையை உணராமல் உணர்ச்சி வசப்பட்டு வீட்டினை கவனிக்காமல் வீதியில் போராடுற அப்பாவிங்க தன்னுடைய அறிவை அறிய வேண்டிய கட்டாயத்தில் தான் இந்த நிமிஷம் இருக்குது. அறிவில்லாத மனுஷனாக நீங்கள் இன்னமும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான், அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான் அப்படிங்கிற பெருமை, நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப்போகிறான்கிற பெரும் நம்பிக்கை மனுஷன் மேலே அதை பொய்க்க விடக்கூடாது. பறவையை கண்டு விமானம் படைத்தது, பாயும் மீனில் படகை கண்டது, எதிரொலி கேட்டு வானொலி படைத்த மனுஷன் எதை கண்டான் அப்படிங்கிற கவியரசருடைய கவலை இப்போது கூட இன்றைய சூழ்நிலையில் பொருந்தி வர்றது நிஜமாவே மானிட இனம் தலை குனிய வேண்டிய வேதனை தான். பல்லாக்கை தூக்காதே பல்லாக்கில் நீ ஏறு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ஒரே வழி. போலி தலைவர்களை புறக்கணிக்க பழகுங்க, அறிவை ஆட்கொள்ளுங்க. விவேகானந்தர் கேட்ட 100 இளைஞர்களில் நானும் ஒருவனாக இருப்பேன்னு அறிவு கொள்ளுங்க. மொழியும் கல்வியும் தான் வெற்றியை முன்மொழியக்கூடிய விஷயம். அதில் ஒரு தெளிவும் ஞானமும் தான் வெற்றியை வழிமொழியும் அப்படிங்கிற அறிவை கொள்ளுங்க. மாபெரும் சபைகளில் நான் நடந்தால் எனக்கு மாலைகள் விழுவது தான் மகிழ்ச்சி அப்படிங்கிற அறிவை கொள்ளுங்க. அதை கொண்டா குறைந்தபட்சம் உயர்ந்த பண்பும் குணமும் கொண்ட மனிதத்துவம் கொண்ட மனுஷன் அப்படின்னு உங்கள் குடும்பத்தால் கொண்டாடப்படுவீங்க. அதிகபட்சமாக அடுத்த தலைமுறை மீது உண்மையான அக்கறை கொண்ட தலைவனாக கூட நீங்கள் அடையாளம் கொள்ளப்படுறதுக்கான வாழ்க்கை இருக்குது. ஸோ அதையே சுருக்கமாக சொல்ல போகிறதா இருந்தால், வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். மீண்டும் இன்னொரு தலைப்பில் உங்களோடு நான் பேசுகிறேன்.